ஹாய் கைஸ், நான் உங்கள் விக்கி தேவ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பற்றி ரொம்ப சுவாரஸ்யமான டாபிக். நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன், உங்களை எல்லாருக்கும் தெரியுதான்னு பாருங்கள். அங்கோர் what நீங்கள் யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது, கேள்விப்படாத மாதிரியும் இருக்கு இல்லையா? ஒன்றும் இல்லை, கம்போடியா நாட்டில் உள்ள உலகத்திலே மிகப்பெரிய கோயில் என்று சொல்லப்படுற கோவில் தான் அந்த அங்கோர் what. இந்த கோயிலோட சிறப்பம்சம் சில சின்ன விஷயம் நான் சொல்கிறேன். அங்கோர்ங்கிறது நகரம், வாட்டுங்கிறது கோவில். அதுதான் அங்கோர் வாட்டுங்கிற அழைக்கப்படுறாங்க. இந்த கோவில் வந்து பெரிய, அதை பற்றி பேசினா ரொம்ப விஷயம் பேசலாம். நான் ஒரு ஷார்ட் அண்ட் கிறிஸ்பியாக சொல்கிறேன், சின்ன விஷயம். ஆனால் நான் இதை நான் வந்து ரெஃபர் பண்ணும்போது இருபது முப்பது பக்கம் வரையும் போச்சு. சின்னமாக சின்ன கருத்தை ஒரு கான்செப்டை மட்டும் சொல்கிறேன். இந்த கோவில் வந்துட்டு நைன்டீன் செஞ்சுரியில் தான் வெளியிலே வந்திருக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து ஆட்சி செஞ்ச மன்னர்கள் இதெல்லாமே வந்து வரலாறு அழிக்கப்பட்டு இந்த கோவிலே மறைக்கப்பட்ட கண்டிஷனில் தான் இருந்திருக்கு. இந்த நைன்டீன் செஞ்சுரியில தான் வந்துட்டு பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு ரைட்டர் ஹென்ரி மோகாட்னு சொல்றவர் வந்து ஒரு புத்தகத்துல வந்து குறிப்பிட்டிருக்காரு. அதுக்கப்புறம் தான் வந்து உலக அட்டென்ஷனே இந்த கோவிலுக்கு திரும்புது. அதுக்கப்புறம் தான் கோவிலோட இதெல்லாம் எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கம்போடியா நாட்டு வந்து ஒரு பிரைவேட் ஏஜென்சி மூலம் இது வந்து ரெண்டருக்கு தான் அந்த கோயிலே கொடுத்துருந்தாங்க. அந்த அளவுக்கு தான் அந்த கோயில் பெருமை வெளியே தெரியாம நைன்டீன் செஞ்சுரி ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லாம் அந்த நாடு வந்து இந்த கோயிலை வந்து ஒரு வாடகைக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ வந்து அந்த நாடு வந்து பெரிய சுற்றுலாத்தலமாக மாற்றி அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் வந்து ஒரு விஷ்ணு கோவில். நம்ம தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்ச சூரியவர்மன்கிற மன்னரால் அந்த காலத்துல கட்டப்பட்ட பன்னெண்டாவது செஞ்சுரியில ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழுல இந்த கோயிலை வந்து கட்டமைச்சிருக்காங்க. இந்த சூரியவர்மன்கிற மன்னர்னால் கட்ட கட்டப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு பெரிய விஷ்ணு கோவில். இந்த கோயில் வந்து பதிமூணாவது செஞ்சுரி சரிங்களா, பதிமூணாம் நூற்றாண்டுல வந்து அங்க உள்ள மக்கள் ஆட்சி மட்டங்கள்லாம் மாறி நாட்டு படையெடுப்புகள்லாம் வந்ததுனால இதை வந்து புத்த வழிபாட்டு தலமா இவங்க வந்து மாற்றிக்கிறாங்க. ஆனா இது வந்து ஒரு பேசிக்கா ஒரு தமிழர் கட்டின கோவில். இது வந்து ஒரு விஷ்ணுக்காண்டி கட்டப்பட்ட கோவில் சரிங்களா. அதுக்கப்புறம் அதை மாற்றி அமைச்சு இப்போ வந்து ஒரு சுற்றுலாத்தலம் மட்டும் இல்லாம ஒரு புத்த மத தலமா தான் வந்து இன்னமும் அதை வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா வந்து ஒரு விஷ்ணு விஷ்ணு கோயிலுங்கிறத சொல்றேன். இந்த கோவிலோட சுற்றறிக்கை மட்டும் வந்து ஐநூறு ஏக்கர், சுமார் ஐநூறு ஏக்கர் பரப்பளவுல அந்த கோயிலை கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட காம்பவுண்ட் சுவர் சொல்லுவோம் இல்லையா, அந்த காம்பவுண்ட் சுவர் மட்டும் சும்மா அஞ்சு கிலோமீட்டர் லென்த்தில் கட்டியிருக்காங்க. அப்படின்னா எவ்வளோ பெரிய கோயிலாக இருக்கும்னு நீங்கள் கொஞ்சம் அசியூம் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த காம்பவுண்ட் சுவரோட ஹைட்டு வந்து சுமார் பதிமூணு அடி. இந்த கோவிலுக்குள்ள மட்டும் எட்டு கோபுரங்கள் கட்டியிருக்காங்க, எட்டு பெரும் கோபுரங்கள் கட்டியிருக்காங்க. இந்த கோயில் கம்ப்ளீட்டா கட்டி அமைக்க வந்து எல்லாமே வந்து பாறைகள் கற்களும் மட்டும் தான் பயன்படுத்திருக்காங்க. இந்த பாறைகள் கற்கள்லாம் எங்கேருந்து கிடைச்சுன்னா சுமார் இந்த கோவில் கட்டுறதுல இருந்து முப்பது கிலோமீட்டர் அவேல உள்ள குணல் மலைங்கிற ஒரு இடத்துல இருந்து தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. அது கொண்டு வர்றதுக்கு யானைகள், நீர் எருமைகளை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த வேலையை வந்து ஈஸியா ஆகணுங்கிறதுக்காண்டி கம்ப்ளீட்டா ஒரு நீர் தளத்தை இந்த கோயிலுக்காண்டி உருவாக்கியிருக்காங்க. அந்த குணல் மலை பக்கத்திலே வந்து ஒரு நீர்வீழ்ச்சி இருக்கு. அந்த நீர்வீழ்ச்சியை ஒரு வழித்தடமாகவே அந்த கோயிலுக்கு உருவாக்கி அந்த நீர்வீழ்ச்சி அந்த கோயிலுக்காண்டி தனி ஒரு குளம் மாதிரி வெட்டி கம்ப்ளீட்டா கோயில் வரையும் முப்பது கிலோமீட்டருக்கு கொண்டு வந்து அந்த வழித்தடத்து மூலமாவே இந்த கற்களை அந்த யானை மூலமாகவும் இந்த நீர் எருமை மூலமாகவும் கொண்டு வந்து சேர்த்து இந்த கம்ப்ளீட் கோயிலையும் கட்டமைச்சிருக்காங்க. இந்த கோயிலை கட்டி அமைக்க சுமார் நாற்பது வருடம் ஆகுங்கிறது குறிப்பிடுறாங்க. ஆனா சரியான நான் நிறைய இடத்துல பார்த்துட்டேன், கம்ப்ளீட் ஸ்ட்ரக்சர் நம்மளுக்கு கிடைக்கல. ஒரு சில பேர் இருபத்தி ஏழு வருஷம் போட்டிருக்காங்க, சில பேர் முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆயிருக்குங்கிறாங்க. அப்ராக்சிமேட்டா வந்து இந்த கல்வெட்டுலேருந்து எடுக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் நாற்பது வருஷம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட பெரிய சிறப்பு சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழர்களோட சிறப்பு உங்களுக்கே தெரியும், வந்து கல்வெட்டுகள்னு சொல்லுவோம் இல்லையா? கல்வெட்டுகள் பயங்கரமா அதுல பொறிச்சிருக்காங்க. சூரிய வம்ச சூரியவர்மனோட ஆட்சி எப்படி இருந்தது, அது இல்லாம அவங்களோட தொழில், கலாச்சாரம், கலைகளை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழர்களுடைய பெரிய கலை கதைகளான மகாபாரதம், ராமாயணம், இது ரெண்டையுமே அதுல குறிப்பிட்டிருக்காங்க. அது குறிப்பா சொல்ல போனா மகாபாரதத்தை மட்டுமே அந்த கல்வெட்டுல வந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் வரை கல்வெட்டு பதிச்சிருக்காங்க. அந்த காம்பவுண்ட் சுவர் சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த காம்பவுண்ட் சுவர்ல சுமார் ஒரு கிலோமீட்டர் வரை அந்த கல்வெட்டை மட்டும் கம்ப்ளீட்டா பதிச்சிருக்காங்க. அவ்வளவு பெரிய சுவடுகள்லாம் அங்கே இருக்கு. அது இன்னமும் பாத்தீங்கன்னா இந்த இந்த கோயிலோட என்ன பெருமை, அந்த கம்போடியா நாட்டுக்குள்ள ஒரே ஐடென்டிட்டி வந்து நம்ம அங்கோர் வாட்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து கம்போடியா கம்போடியாவோட தேசிய கொடியிலே வந்து நம்ம அங்கோர் வாட்டோட கோயிலோட பிளாக் தான் அதுல பொறிக்கப்பட்டிருக்கு. அப்போ வந்து அந்த நாட்டோட பெரிய அங்கீகாரம்னாவே நம்ம அங்கோர் வாட் தான் சொல்லுவோம். அங்கோர் வாட்டோட வரலாறு சொல்ல இன்னும் சொல்லிட்டு இருக்கலாம். அது வந்து நம்ம தமிழர்களால் கட்டப்பட்டது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ரெஜிஸ்டர் பண்றேன். இது இதோட பெருமை வந்து பெருமை மட்டும் இல்லை, இதோட பவர் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த டாபிக் வந்து இன்னும் பெரிய டாபிக் வந்து நான் இப்போ சின்னமா சொல்லியிருக்கேன். இதை பத்தி சொன்னா இன்னும் நிறைய சொல்லலாம். இந்த கோயிலை சுற்றி மட்டுமே சுமார் வந்து ஒரு மில்லியன் மக்கள் வாழ்ந்திருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஒரு மில்லியன் மக்கள்னா சுமார் வந்து பத்து லட்சம் பேர் இந்த கோயிலை சுத்தி வாழ்ந்திருக்காங்க. ஏன்னா அந்த கோயிலை கட்டி அமைக்கவே சுமார் இருபதாயிரத்தி முப்பதாயிரம் பேர் வந்து கட்டி இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ல ஆர்கிடெக்ட்ல தேவைப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. அவங்க வந்து ஒரு ரெண்டு மூணு ஜென்ரேஷன் இருந்துதான் அந்த கோயிலை கட்டி முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சூரியவர்மன் இறந்து இருபது வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த கோயிலோட கம்ப்ளீட் ஆர்கிடெக்ட் வேலையும் முடிச்சிருக்கு அப்படிங்கிறதை இங்க சொல்றாங்க. நான் அந்த அங்கோர்வாட் கோயிலை பத்தி ரொம்ப ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கேன். அங்கோர்வாட் கம்போடியா பத்திலாம் உங்களுக்கு ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கேன். இல்ல இந்த கம்போடியா பத்தி அங்கோர்வாட் பத்தி நம்மளோட தமிழ் ரிலேஷன்ஸ் எப்படி அங்க போய் சேர்ந்தாங்க, அதோட பிரீஃப் எக்ஸ்பிளனேஷன் எனக்கு வேணும். நம்மளுக்கும் கம்போடியாவுக்கும் எப்படி ரிலேஷன்ஸ் உருவானது, எப்படி நம்ம போய் சேர்ந்தோம் அப்படிங்கிற ஒரு பிரீஃப் எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்ல ரிவீல் பண்ணுங்க. டெஃபினட்டா அடுத்த வீடியோல நம்ம பார்ப்போம். நன்றி.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.